கோயம்புத்தூர் விழாவின் பதினேழாவது பதிப்பின் ஒரு பகுதியாக kovai நகரை பொதுமக்கள் சுற்றி பார்க்கும் வகையில் டபுள் டக்கர் பேருந்தின் துவக்க விழா kovai வ உ சி பூங்காவில் இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாண்டி, மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கோயம்புத்தூர் விழா நவம்பர் இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை நடைபெறவுள்ளது. டபுள் டக்கர் பேருந்து கோயம்புத்தூர் விழாவின் பத்தாவது பதிப்பின் போது முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த பேருந்து பயணம் தற்போது கோயம்புத்தூர் விழாவின் சின்னமாக மாறியுள்ளது. மொத்தம் இரண்டு டபுள் டக்கர் பேருந்துகள் இந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பேருந்திலும் முப்பத்தி ஆறு இருக்கை வசதிகள் உள்ளன. நவம்பர் பதினான்கு முதல் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை டபுள் டக்கர் பேருந்து கோவையின் பல முக்கிய வழித்தடங்களில் இயக்கப்படுகிறது. இந்த பேருந்து வி ஓ சி பார்க் முதல் சத்தி சாலையில் உள்ள அஸ்வின் மருத்துவமனை வரை, வி ஓ சி பார்க் முதல் கிராஸ்கட் சாலை மற்றும் நூறடி சாலை வரை, வி ஓ சி பார்க் மற்றும் சுகுணா மண்டபம் அரசு கலைக்கல்லூரி நுழைவு வாயில் முதல் கிருஷ்ணா காலனி வரை, பொது மருத்துவமனை முதல் வெங்கடலட்சுமி மண்டபம் வரை, கொடிசியா முதல் விமான நிலையம் வரை, திருச்சி ரோடு மேம்பாலம் முதல் வாலாங்குளம் ஏரி வரை, துடியலூர் கே பி என் ஆகியவற்றிற்கு இடையே இயக்கப்படுகிறது. வழித்தடம் மற்றும் நேரங்கள் பற்றிய கூடுதல் விவரங்கள் பிரத்யேக மொபைல் செயலி மூலம் தெரிந்து கொண்டு முன்பதிவு செய்யலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பேருந்தில் பயணம் செய்ய எந்த கட்டணமும் வசூலிக்கப்படுவதில்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
வணக்கங்க, நான் அருண் செந்தில்நாதன், கோயம்புத்தூர் விழாவோட சேர்மன். ஸோ இன்னைக்கு நவம்பர் பதினாலாம் தேதி மழையோட வந்து கோயம்புத்தூர் விழாவை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். கோயம்புத்தூர் விழாவோட டபுள் டெக்கர் பஸ் ரைடு தான் போன வருஷம் சூப்பர் ஹிட் ஆச்சு. ஸோ இந்த வருஷம் நம்மளோட இந்தியன் டீம் ட்ராவல் பண்ண டி டுவெண்ட்டி வேர்ல்டுக்கு அப்புறம் ட்ராவல் பண்ண அதே பஸ்ஸை வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்து கொண்டு வந்திருக்கோம். கோயம்புத்தூரில் இருக்க மக்கள் அனைவரும் இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைடை ரொம்ப என்ஜாய் பண்ணணும். கோயம்புத்தூர் விழா டாட் டிக்கெட் நைன் வெப்சைட் மூலமாக வந்து முன்பதிவு செஞ்சுக்கப்படி எல்லாத்துக்கும் வந்து கேட்டுக்கிறோம். காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைடு வந்து இருக்கும். வாரத்தில் ஏழு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஓசி பார்க்ல இருந்து தான் அந்த டபுள் டெக்கர் ரைடு வந்து ஸ்டார்ட் ஆகும். போன வருஷம் மக்கள் அனைவரும் இந்த டபுள் டெக்கர் ரைடு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இந்த வருஷம் நீங்கள் அனைவரும் வந்து என்ஜாய் பண்ணணும். ஸோ இன்னைக்கு நவம்பர் பதினாலுலேருந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் விழாவில் மல் பல்வேறு ஈவெண்ட்ஸுகள் வந்து இருக்குது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இந்த ஈவெண்ட்ஸ் வந்து என்ஜாய் பண்ணணும். எல்லா ஈவெண்ட்டோட டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் விழா டாட் டிக்கெட் நைன் வெப்சைட்டில் வந்து இருக்குது. டிக்கெட் நைன் தான் எங்களோட அஃபிஷியல் பார்ட்னர். மேரத்தான், டியூவத்லான், விழா அவார்ட்ஸ், அது போக உணவு திருவிழா, இந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் வந்து இருக்குது. டேலண்ட் ஷோஸும் வந்து இருக்குது. இந்த கோயம்புத்தூர் விழாவை மக்கள் அனைவரும் என்ஜாய் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட வேண்டுகோள். ஸோ இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பஸ்ஸஸ் வந்து இந்த வருஷம் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு பஸ்ஸும் பதினெட்டுலேருந்து இருபது ரைட்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு இருக்கிற ரூட் வந்து பார்த்தீங்கன்னா விஓசி பார்க்லேருந்து காந்திபுரம் பிரிட்ஜ் ஏறி அஸ்வின் ஹாஸ்பிட்டலில் you turn போட்டுட்டு திரும்பி விஓசி பார்க் வந்து வர மாதிரி. இது போக ட்ரிச்சி ரோடும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர் கார்பரேஷன் கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா உக்கடம் பிரிட்ஜும் வந்து கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த ரூட்டும் ரெக்கி பண்ணிட்டு கண்டிப்பாக வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். கிராஸ்கட் ரோடும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.